ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, வராகியம்மா இன்று உனக்கு காலையிலேயே ஒரு அவசர செய்தியை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அம்மா சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் தான். இந்த விஷயம் நேற்று இரவு உன்னுடைய இல்லத்தின் வாசலில் நடந்த ஒரு விஷயம். என் குழந்தையே, உன் வராகியானவள் உனக்கு காவலுக்கு நின்று கொண்டிருந்த இந்த நேரத்தில் உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்த ஒரு சக்தி இவளா ஆனவள் என்னிடத்தில் உன்னை பற்றிய ஒரு விஷயத்தை சொல்லி சென்றது. அந்த விஷயத்தை உன்னிடத்தில் உடனடியாக சேர்க்க வேண்டும் என்று தான் உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, பொதுவாக இல்லத்தின் வாசலுக்கு அடிக்கடி ஒரு சக்தி வருகிறது என்றால் அது தெய்வ சக்தியா அல்லது அது ஒரு தீய சக்தியா என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். தீய சக்தியாக இருக்கும் பட்சத்தில் அது மற்றவர்கள் ஏவி விடுகின்ற விஷயம். ஏனென்றால் ஆத்மா என்றால் அது உனக்கு தீங்கு நினைக்க வந்திருக்காது. உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் யாரேனும் இறந்து அவர்களின் ஆத்மா அங்கே வருகிறது என்றாலும் அது உனக்கு தீங்கினை விளைவிக்காது. அதனால் அதற்காக நீ பயம் கொள்ள வேண்டிய அவசியம் ஒரு நாளும் கிடையாது. அதே நேரத்தில் மற்றவர்கள் அனுப்பிய செய்வினைகள், பில்லி, ஏவல், சூனியம் என்று ஏதேனும் இருக்கும் பட்சத்தில் அவைகள் மற்றவர்களால் செய்யப்பட்ட விஷயங்கள் ஆகும். என் குழந்தையே, அது போன்ற விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் நீ சற்று மனம் பயப்பட வேண்டும். அதுவும் உனக்கு பயமாக இல்லாமல் அதனை எதிர்கொண்டு வரக்கூடிய திறமையாக அது மாறிவிட வேண்டும். இப்படி ஒவ்வொரு விதமான சக்திகளும் உன் இல்லத்தை தேடி வருகின்ற இந்த நேரத்தில் என் குழந்தை, நான் சொல்கின்ற இந்த சக்தியானது உன்னை பற்றி என்னிடத்தில் நின்று பேசவும் செய்தது. என்னிடத்தில் நின்று பேசுவதற்குரிய தைரியம் அந்த தீய சக்திக்கு நிச்சயமாக கிடையாது. அது என்னை கண்டால் அந்த பக்கத்திலிருந்து ஓட்டம் எடுத்து ஓடோடி சென்று அதே நேரத்தில் ஒரு ஆத்மாவாக இருக்கும் பட்சத்தில் அவர்களும் இத்தனை நேரம் எல்லாம் என்னோடு பேசிவிட முடியாது. உன்னை பற்றி சில விஷயங்களை என்னிடத்தில் சொல்ல முடியும். அதுவும் நான் அனுமதித்தால் மட்டும்தான். அதனால் நேற்று இரவு உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து சென்ற சக்தியால் அவர்கள் என்னிடத்தில் என்ன சொன்னார்கள் என்பதனை நான் உனக்கு சொல்கின்றேன். இதிலிருந்து ஒரு விஷயத்தை நீ புரிந்து கொண்டிருப்பாய். இல்லத்தின் வாசலுக்கு வந்து செல்வது நிச்சயமாக தீய சக்தியோ ஒரு ஆத்மாவோ கிடையாது. அவர்கள் நிச்சயமாக வருகிறார்கள் என்பது உண்மை. ஆனால் நேற்று இரவு நான் கண்ட சக்தியானது உனக்கு இப்பொழுது தெரிவித்து விட்டேன்.
என்றால் நிச்சயமாக என் குழந்தை நீ மனமகிழ்ச்சி அடையத்தான் செய்வாய். உன்னை காயப்படுத்துகின்ற விதமாக எதுவுமே உன் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் பின்னாலும் ஏதோ ஒரு வகையில் உனக்கான கஷ்டங்கள் வரத்தான் செய்கின்றது. அதுபோலத்தான் இன்று நீ சிந்துகின்ற கண்ணீருக்கு உனக்கு பதில் தருவதற்காகத்தான் அந்த சக்தியானது உன்னுடைய இல்லத்தை தேடி வந்தது. அது மட்டுமல்ல, இந்த சக்திக்கு உன் மீது இருக்கின்ற அன்பு, இந்த வராகி நான் தான் அன்பினை விட அளவு பெரியது. அம்மாவை இப்படி சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அந்த சக்தி உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து செல்வதில் எந்த ஒரு தவறும் இல்லை என்று தானே நீ நினைப்பாய். நிச்சயமாக என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ எதிர்கொள்ள வேண்டும் என்று நீ விரும்பினால் அதிலிருந்து மீண்டு வர வேண்டும். நீ விரும்பினால் நிச்சயமாக என் குழந்தை இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நீ மன நிறைவோடும் மன அமைதியோடும் ஏற்றுக்கொள்வது மட்டுமல்ல, மனதில் இருக்கின்ற தைரியத்தோடு அந்த பிரச்சனைகளை நீ எதிர்கொள்ளவும் வேண்டும். எல்லா பிரச்சனைகளையும் கண்டு பயந்து ஓடிவிட்டோம் என்றால் நாளை நமக்கு எந்த தீங்குகளையும் செய்வதற்கு இவர்களுக்கு மனதிற்குள் எந்த ஒரு பயமும் வந்துவிடாது, எந்த ஒரு தயக்கமும் வந்துவிடாது. அடுத்தவர்களுக்கு தெளிவாக இது போன்ற பிரச்சனைகளை செய்துவிட்டு சென்று விடுவார்கள். இவர்கள் செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு கெடுதலை விளைவிக்கக்கூடியதாக இருந்திருக்குமானால் நிச்சயமாக என்றோ இவர்கள் வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் செய்து முடிப்பார்கள். ஆனால் உண்மையில் நான் சொல்கின்ற இந்த சக்தியானது உனக்கு நல்லதை செய்வதற்காகத்தான் உன் இல்லத்தின் வாசலை தேடி வந்தது. உன் வராகியானவள் என்னை கண்டதும் அவர்கள் அங்கே நின்று விட்டார்கள். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு என்னை கண்டதும் மிகுந்த மன சந்தோஷம். அவர்கள் என்னிடத்தில் பேசிய வார்த்தைகளை சொல்லிவிட்டு அவர்கள் யார் என்று நான் சொல்கின்றேன். அவர்கள் என்னிடத்தில் பேசிய வார்த்தைகள் இவைதான். அம்மா வராகி, நீங்கள் இங்கே காவலுக்கு நிற்கின்றீர்களா? இதை பார்க்கும் பொழுது எனக்கு அத்தனை சந்தோஷமாக இருக்கின்றது. இந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. ஒரு பிரச்சனை முடிந்துவிட்டது, நமக்கு நல்லறிவை கொடுத்து கிடைத்து விட்டது. இந்த வாழ்க்கையில் நாம் நல்லபடியாக வாழ தொடங்கிவிட்டோம். இனிமேல் இந்த வாழ்க்கையில் நமக்கு கஷ்டங்களை யாரும் தந்துவிட மாட்டார்கள் என்று எண்ணி இந்த குழந்தையானது மன நிறைவோடு இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த குழந்தைகளுக்கு கஷ்டங்களை மீண்டும் கொடுக்கும் ஒரு கூட்டம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்ச்சிக்குள் இருந்து இவர்களை காப்பாற்ற வேண்டும். வாழ்க்கையில் பல்வேறு அடிகளையும் மிதிகளையும் பட்டு பல்வேறு கஷ்டங்களை எல்லாம் தாங்கிக் கொண்டு கடைசியில் இந்த வாழ்க்கை வாழ முடியாமல் தவித்து நின்றுவிடக் கூடாது.
இவர்களுக்கு நீ நிச்சயமாக உதவி செய்ய வேண்டும். இவர்கள் வாழ்க்கையில் நல்லதொரு நிலையை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இவர்கள் எத்தனையோ தவறுகளை செய்திருக்கின்றார்கள், அதை இல்லை என்று ஒரு நாளும் மறுக்கவில்லை. அத்தனை தவறுகளை செய்திருந்தாலும் வாழ்க்கையை எப்படியாவது வாழ வேண்டும் என்று தானே துடிக்கின்றார்கள். இப்பேற்பட்ட குழந்தைகளுக்குத்தான் தெய்வம் உறுதுணையாக நிற்க வேண்டும். நீயும் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கிறாய் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். தேவையற்ற பிரச்சனைகள், தேவையற்ற சோதனைகள் என்று வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் தொடர்ந்து அவர்களுக்கு வருகின்ற நேரம் அவர்கள் இந்த வாழ்க்கையையே வெறுத்து விடுகின்றார்கள். செய்யாத தவறுக்கு தண்டனை கிடைப்பது போல நாம் செய்யாத விஷயங்களுக்கு எல்லாம் நமக்கு கெடுதல் நடக்கின்றதே என்று எண்ணி அவர்கள் மிகுந்த மனவேதனையை அடைகின்றார்கள். அம்மா வராகி தாயே, தவறு செய்யாத குழந்தைகளுக்கு ஒரு நாளும் தண்டனை கிடைத்துவிடக்கூடாது. தவறுகள் செய்யக்கூடாது என்று நினைப்பவர்களுக்கு பிரச்சனைகள் வந்துவிடக்கூடாது. இந்த குழந்தைகள் இரண்டையுமே கலந்து மனதிற்குள் தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்டு நாம் எப்பொழுதும் நாம் நல்ல நிலையிலிருந்து தவறக்கூடாது, எந்த தவறும் யாருக்கும் செய்யக்கூடாது என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களின் இந்த நிலையை நாம் மாற்றிவிட வேண்டும். அதை உன்னால் செய்ய முடியும். நான் வந்தது அதை அவர்களுக்கு செய்து கொடுக்கத்தான். ஆனால் உன்னை இங்கு கண்ட பிறகு எனக்கு அத்தனை மன மகிழ்ச்சி. ஆனால் நீ ஒருவரை இதனை செய்து முடித்து விடுவாய் என்கின்ற நம்பிக்கையில் நான் இப்பொழுது செல்கின்றேன். நிச்சயமாக நான் இங்கிருந்து வேறு எங்கும் செல்லப் போவது கிடையாது. இவர்களுக்கு எப்பொழுதுமே நான் காவலாக இருக்கத்தான் செய்வேன். இருந்தாலும் நீ அவர்கள் உன்னுடைய பேச்சினை தினமும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். வராகி உன்னை இஷ்ட தெய்வமாக அவர்கள் வணங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதனால் நீ அவர்களுக்கு ஒரு விஷயத்தை செய்து கொடுக்கும் பொழுது இன்னமும் அவர்களுக்கு அது அதிக சந்தோஷத்தை கொடுக்கும் என்றும் உன் வாழ்க்கையை சீர்படுத்தி கொடுக்க வேண்டும். சுற்றி இருக்கின்ற தீய மனிதர்களிடத்திலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும். உனக்கான மன நிம்மதியை திரும்பவும் உன் கைகளில் கொடுக்க வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்டுக்கொண்ட இவர்கள் வேறு யாரும் கிடையாது. என் குழந்தையே, இவர்கள்தான் உன்னுடைய குலதெய்வம். உன் குலதெய்வம் உன் இல்லம் தேடி வந்துவிட்டதற்கு காரணம் சில விஷயங்கள் அவர்களுக்கு மனதை நெருங்கிவிட்டது. சில விஷயங்கள் அவர்கள் செய்த மிகப்பெரிய தவறாக உணர்ந்து விட்டார்கள். இனிமேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த விதத்திலும் கெடுதல் நடந்துவிடக்கூடாது என்று அவர்கள் ஓடோடி வந்திருக்கின்றார்கள். நிச்சயமாக அவர்களின் வாக்கினை மதித்து அவர்கள் செய்ய சொன்னதை இந்த வராகி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக செய்து கொடுக்கின்றேன். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் உனக்கு வேண்டாம். நீ இந்த வாழ்க்கையில் இனிமேல் பெற வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் தெளிவாக பெற்றுக்கொள்வாய். என் குலதெய்வமும் இந்த வராகி உனக்கு துணையாக நிற்கும் பொழுது இனி வாழ்க்கையில் எதை பற்றியும் நீ கலங்க வேண்டாம். எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.